விடாமுயற்சியுடன் இதுவும் வேண்டுங்க. எல்லோரும் விடாமுயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம், உழைக்கிறோம். ஆனால் சில பேரால் மட்டும் சிறப்பாக வர முடியுது, பல பேரால் முடிவதில்லை. ஏன்? விடாமுயற்சியுடன் நாம் இதையும் சேர்த்து இது பண்ணோன்னா நம்ம நாமே விருத்தி செய்து கொள்ளலாம், வெற்றியும் நமக்கு தான். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு ஊரில் ஒரு பெரிய வியாபாரி இருந்தாருங்க. அவர் வியாபாரத்தில் ரொம்ப நுணுக்கம்லாம் தெரிஞ்சவர். அவர் அரபு நாடுகளில் கிடைக்கும் தங்கம், நவரத்னங்கள் அனைத்தையும் வாங்கி வந்து இந்த இந்தியாவிலேருந்து வியாபாரம் செய்து பொருளீட்டு கொண்டு செல்வார். இப்படி இவர் செய்யும் வியாபாரத்தில் அந்த ஊரில் இருக்கிற பல வியாபாரிகளையும் அழைச்சிக்கிட்டு வந்து பா பாலைவனம் வழியாக வந்து ஒட்டகங்களை பயணம் செய்து வந்து விற்பதற்கான பொருட்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வருவாங்க. இப்படி வர்றப்ப இவருக்கு தெரியும், நம்ம எத்தனை நாளாக அந்த வந்து பயணத்தில் வரணும், எவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே சொல்லி இவர் இது பண்ணிக்கிட்டு தான் வருவார். அந்தந்த வியாபாரிகளுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு வந்திருப்பார். இவர் இப்படி அடிக்கடி வியாபார நிமித்தம் வருவதால் எவ்வளோ நாள் ஆகும், என்ன தண்ணி, என்ன தேவை, எப்போ காற்று வரும், எல்லாமே இவருக்கு விவரம் எல்லாமே, எந்த தொந்தரவு வந்தாலும் அந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் பற்றி இவருக்கு நல்லாவே தெரியும். இவர்கள் செல்லும் நகரத்திற்கும் செல்வதற்கும் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு நாள் வந்து பெரிய மணல் இது ஒரு காற்றுங்க, சூறாவளி பயங்கரமாக வருது. பயங்கரமாக சூறாவளி வந்து இவர் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு இடத்துல ரெண்டு நாள் தங்க வேண்டியதாயிடுது. ரெண்டு நாள் தங்க வேண்டிய ஆன உடனே இவருக்கு வேண்டிய தண்ணீர் எல்லாமே இதாகிடுது இல்லையா? ரெண்டு நாள் தாமதம் ஆயிடுது. அதுக்குள்ளே அவர்களுக்கு வேண்டிய தண்ணி எல்லாமே நீர் இல்லாமல் என்ன செய்வது, தண்ணியும் கிடைக்கல. இவரை நம்பி வேறு வியாபாரிகள் வேறு வந்திருக்கிறார்கள். யோசித்து கொண்டே வியாபாரி என்ன பண்ணுறாரு, ஏதாவது கள்ளி செடிகள் முளைத்துள்ளதான்னு சுற்றி பார்க்குறாரு. என்ன கொஞ்சம் தொலைவில் கள்ளி செடிகள் காணப்பட்டுச்சுன்னா, கள்ளி செடிகள் பானவத்தில் இருந்தாவே பக்கத்தில் பாலைவன சோலை என இருக்கும், நீர்கள் இருக்கும் என தேடி பார்ப்பார்கள். எங்கும் இல்லை. அங்கும் இங்கும் தேடி பார்க்குறாங்க, நீரிடமே அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. வெயில் வேறு காரணம். வியாபாரிகள் யோசனையுடன் அங்கும் இங்கும் சில கற்பாறைகளை நகர்த்தி பார்த்தும் தண்ணீர் ஏதாவது தன்படுதா, எங்கேயாவது கல் கில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே ஏதாவது சவுண்டு வருதான்னு சொல்லி தோண்டி பார்க்குறாங்க. மணல் வந்ததை ஒழிய ஒரு இடத்துலையும் நீர் வர்றதே இல்லை. இரண்டு நாள் எப்படி கழிப்பது என்ற யோசனையுடன் பல இடங்களிலும் முயன்று பார்க்குறாங்க, பலன் இல்லை. அந்த கற்பாறைகளை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, தலையை வைத்து அந்த பக்கம் பார்க்குறாரு, அந்த பாறைகள் ஏதாவது சத்தம் வருதான்ட்டு. அந்த பாறைகள் உள்பக்கம் ஒரு சத்தம், நீர் சலசலப்பு போல. உடனே அவர் இந்த பாறையை தோண்டி பார்த்தார்கள். ஒரு சின்ன நீர் ஊற்று. அனைவரும் மிக மகிழ்ச்சியுடன் நீர் அருந்தி அவர்களுக்கு வேண்டிய நீரை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணப்பட்டார்கள். இதை போல தாங்க நாம் ஒரு செயலை செய்ய ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கும்போது சில பேர் வந்து நெகட்டிவாக பேசுவாங்க.
சில பேர் நமக்கு எதிராக செயல்படுவாங்க. சில தொந்தரவுகள், ஏன் இதை செய்கிறோம் என்று கூட நமக்கு சில சமயம் தோன்றும். அதை மீறி நாம் விடாமுயற்சியுடன் நம்ம ஏற் கொண்டு போயிட்ட விடாமுயற்சியுடன் முயற்சியையும் முயற்சியையும் கையை விடாமல் முயற்சியை கைவிடாமல் எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் அதற்கு தேவையான எந்த செயலாக இருந்தாலும் அதுக்கு தேவையான அனுபவம், எப்படி நாம் அதை கையாளலாம் என்கிற விதம் இதை தெரிந்துக்கிட்டு அத்துடன் வியா விடாமுயற்சியுடன் இந்த அனுபவங்களையும் தெரிந்தால் வெற்றி நமக்கு தாங்க. அதனால் எல்லாமே ஒரு இதில் போகிறப்ப நம்ம வந்து கடைசி வரைக்கும் அதனுடைய எவ்வளவு தடங்கல்கள் எது எது வந்தாலும் எப்படி சரி பண்ணலாங்கிறத முழுமையாக ஒரு ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இறங்குனீங்கன்னா அதில் வெற்றி தான். அது இது இவங்க செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம போனோன்னா அது நமக்கு சரி வராது. எந்த தொழில் செய்கிறப்பையும் அது முழு முயற்சியுடன் செய்ய இருந்தீங்கன்னா அதில் முழுமையாக வெற்றி அடையலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.